காங்கிரஸ் வந்து ரேஸ்ல இல்லையா, இல்லை இண்டி கூட்டணியுமே ரேஸ்ல இல்லையா சார்?
சார், இந்திய கூட்டணிங்கிறது ஜேஎன்கேல அந்த ஓமர் அப்துல்லா சொல்லிட்டார். என்ன சொன்னார்? அவங்களுக்குள்ள மனக்கசப்பெல்லாம் வந்துருத்துங்க. இந்த ஓமர் அப்துல்லாக்கு தெரிஞ்சு போயிடுத்துங்க, மத்திய அரசாங்கத்துடன் நம்ம கோஆர்டினேட் பண்ணி ஒத்துழைத்து போக வேண்டும், அப்பொழுதுதான் காஷ்மீருக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைச்சால் செய்ய முடியும் சொல்லிட்டு ஓப்பனா அந்த டனல் இப்போ ஓபன் பண்ணாங்க. காஷ்மீர்ல ஓபன் பண்றச்சு மோடி அந்த அளவுக்கு பிரைஸ் பண்ணி பேசியிருக்காரு, அந்த அளவுக்கு பிரைஸ் பண்ணி.
ஆமா.
அதுவும் அதை தவிர இந்த தடவை இந்த இதுக்கு மோடி அங்க விசிட் பண்ணிச்சா காஷ்மீரை நீங்க பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓப்பன் ஜீப்ல டிராவல் பண்றாரு மோடி காஷ்மீர்ல, ஓப்பன் ஜீப்ல ட்ரெயின் விட்டுருக்காரு காஷ்மீருக்கு. ஃபர்ஸ்ட் அவ்வளவு டிஸ்டன்ஸ் கவர் பண்ணி இது எல்லாமே இவருக்கு ஓமர் அப்துல்லாக்கு அந்த அளவுக்கு திருப்தி ஆயிடுத்து. அதனால பிஜேபி இதோட நம்ம ஒத்துழைத்து போகணும்னு முடிவு பண்ணிட்டார். அண்ட் கிளீனா சொல்லிட்டார், இல்ல இந்த இந்திய கூட்டணி எலெக்ஷன் சமயத்துக்காக நாங்கள் போட்ட கூட்டணி, அதனால இதுல வந்து இப்ப வந்து அந்த கூட்டணிக்கு இது இல்லை அப்படிங்கிற ஒரு ஓப்பனாகவும் மறைமுகமாகவும் சொல்லியாச்சு. ஸோ இப்போ இந்த டெல்லி எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ் நிற்கிறாங்க, AAP நிற்கிறாங்க, ரெண்டு பேரும் இந்திய கூட்டணி ஆனால் நிற்கிறாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, டெல்லியில சமாஜ்வாதி பார்ட்டி, திரிணாமுல் காங்கிரஸ், தென் காங்கிரஸோ இல்லை உண்மை இன்னொரு ஞாபகம், அந்த மூணு பார்ட்டியுமே என்ன சொல்லிட்டாங்க, we are going to support ஏஏபின்னு சொல்லிட்டாங்க. They are not supporting Congress. So மகாராஷ்டிராவில் இந்த எலெக்ஷன் 284ல 232 சீட் என்டிஏ ஜெயிச்சது. டோட்டலி இவங்கெல்லாம் வாஷ்ட் அவுட். காங்கிரஸ் 15 சீட்டு, இது சரத் பவார் அவங்களுக்கு 10 சீட்டு, என்சிபி உத்தவ் தாக்கரே 20 சீட்டு தான். நவ் ஃபட்னாவிஸ் பதவியேற்றுக்கிறச்ச உத்தவ் தாக்கரே போய் பார்த்து அவருக்கு இது பண்ணி, அப்புறம் அவருடைய பையன் தாக்கரே, அந்த இந்த தாக்கரே, forgot his name, okay, அவரு, தென் அவங்க சஞ்சய் ரவுட், அந்த இவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன். அரசியல் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கும். So again they want to come close to BJP. அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது, இல்லை நமக்கு எதிர்காலம் இதுல இல்லை மகாராஷ்டிரால தெரிஞ்சு போயிடுது. யாருக்கு? உத்தவ் தாக்கரே அண்ட் சரத் பவார் என்சிபிக்கு. அதனால இப்ப என்ன பண்ணாங்க, அங்கேயும் இண்டி கூட்டணி அவுட்டு. ஓகே, மற்றபடி இந்த நார்த்து பூரா இப்ப எலெக்ஷன் நடந்த எலெக்ஷன்லையும் எல்லாத்தையும் ஸ்வீப் பண்ணாங்க. ஹரியானா ஆகட்டும், அதுக்கப்புறம் இதில் ஆகட்டும் ஸ்வீப் பண்ணாங்க. மகாராஷ்டிரா ஸ்வீப் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இவங்க தான் யார் அந்த ஒரிசா 2024 லோக்சபா எலெக்ஷனோட 2024 அசம்பிளி எலெக்ஷன் ஒரிசா, அதுலயும் இவங்க ஜெயிச்சாங்க. யாரு?
மகாராஷ்டிரா என்டிஏ கூட்டணி. ஸோ காங்கிரஸ் ஒண்ணுமே அங்கே இல்லை. காங்கிரஸ்க்கு ஏதாவது இருக்குன்னா சவுத்தில் தாங்க இருக்கு. சவுத்தில் கூட கேரளா அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. தெலுங்கானாவில் இப்போ ஆட்சி அமைச்சாங்க. இப்போ அடுத்த எலெக்ஷன் வந்ததுல என்ன நடக்கும்னு தெரியாது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதோ சீட்டு கிடைச்சிது. இல்லைன்னால் தமிழ்நாட்டில் சத்தியமாக இவங்களுக்கு இருக்கிற 7% 8% ஓட்டை வச்சு ஜெயிக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச இதில் வந்து மொத்தம் இன்னும் நீங்கள் ஓட்டு இதெல்லாம் அனலைஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம சொல்லலாம். அதாவது ஸ்விங் ஃபேக்டர்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஸ்விங் ஃபேக்டர்ஸ் எடுக்கும்பொழுது இதில் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன் நான் முன்னாடியே சொன்னேன், 2015 அசம்பிளி, 2019 அசம்பிளி AAP ஜெயிச்சாங்க. சாரி, 2020 அசம்பிளி. வேற 2014 ஜெனரல் எலெக்ஷன், 2019 லோக்சபா எலெக்ஷன், 2024 லோக்சபா எலெக்ஷன் டெல்லியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச எப்போ இந்த ஓட்டெல்லாம் எப்படி இருந்தது? 53 55% 2015 அசம்பிளி எலெக்ஷன்ல. ஆனால் 2019 அப்படியே ஒரு 20-30% ஓட்டு ஏஏபிலேருந்து மாறி காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் போயிடுது. அதனால ஏஏபி எல்லாம் ஒரு இது கூட ஜெயிக்க முடியல. ஆனால் 2020 அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது அந்த ஓட்டெல்லாம் மறுபடியும் ஸ்விங் ஆகி அசம்பிளி எலெக்ஷன் போது பிஜேபி அண்ட் காங்கிரஸ்ல இருந்து எடுத்துன்னு போய் ஏஏபிக்கு போயிருக்கு, மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. 2024 எலெக்ஷன் வரும்போது 2020 நடந்த ஓட்டு அப்படியே மாறி போய் ஓட்டெல்லாம் மறுபடியும் 2020 நான் சொன்ன 53% ஓட் ஷேர் இவங்களுக்கு ஏஏபிக்கு. ஆனால் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஸ்விங் ஆயிட்டு மறுபடியும் 20%க்கு மேல இந்த மாதிரி பிஜேபி அண்ட் காங்கிரஸ்க்கு வந்தது. அதனால 2024 லோக்சபால ஜெயிச்சாங்க. இந்த ஸ்விங் ஓட்டு யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்பர் காஸ்ட், ஓபிசி, தலித், இதை தவிர high income group, low income, middle class இவங்க. தென் முஸ்லீம்ஸ். முஸ்லீம்ஸும் ஸ்விங் இருக்கா? எஸ், முஸ்லீம்ஸும் ஸ்விங் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த 2014 லோக்சபா எலெக்ஷன்ல பிஜேபி இவங்க ஜெயிச்சாங்க 2014 லோக்சபா எலெக்ஷன்ல. வேற 2015 லோக்சபா எலெக்ஷன்ல இது டியூ டு ஸ்விங் ஃபேக்டர் ஏஏபிக்கு வந்து 21% ஓட் ஷேர் வந்து கிடைச்சது விதானசபா போல்ல. இந்த மாதிரி அந்த மாதிரி 2019 லோக்சபால இவங்க வந்து ஏஏபிக்கு due to swing factor they lost 36% முன்னாடி சொன்ன மாதிரி. இதுல இருந்து ஓவரால் நீங்க பாக்குறச்ச இந்த ஸ்விங் ஓட்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 30% வந்து அப்பர் காஸ்ட் இருக்காங்க. இந்த 30% அப்பர் காஸ்ட் வந்து 2020 லோக்சபா எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பிஜேபி அதுல வந்து அந்த 30%ல பிஜேபி 75% கிடைச்சது 2019 லோக்சபா எலெக்ஷன்ல. அண்டு இது மறுபடியும் 2020 எலெக்ஷன்ல பிஜேபியிலேருந்து மறுபடியும் ஒரு மெயின் ஃபேக்டர் வந்து அங்கே போயிடுது. அந்த மாதிரி AAP வந்து 2019 லோக்சபா எலெக்ஷன்ல அவங்களுக்கு ஸ்விங் ஃபேக்டர் மூலம் 13% வேற பிஜேபி அந்த இதுக்கு போயிடுது. ஆனால் இது வந்து 2020ல என்ன ஆயிடுத்து, மறுபடியும் இவங்க பக்கம் வந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஸ்விங் ஃபேக்டர்னு பார்க்கும்போது 45ல 50% தலித் ஓட்டர்ஸ் வந்து அவங்க வந்து ஸ்விங் ஓட்டர்ஸ் டெல்லியில. இவங்க பிஜேபி வந்து 2019 லோக்சபா எலெக்ஷன் போது 44% ஆஃப் தலித் சப்போர்ட் கிடைச்சிருக்கு. வேற 2020 விதான் சபால பார்த்தீங்கன்னு வச்சுங்க, தலித் ஓட்டு 25% குறைஞ்சிருது பிஜேபிக்கு. அந்த மாதிரி 2024 லோக்சபா ஓட்டுல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஏஏபிலேருந்து 41% ஓட்டு ஸ்விங் ஆகி பிஜேபி பக்கம் போயிருக்கு. இந்த மாதிரி 55% 60% முஸ்லீம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. இந்த 55லேருந்து 60 முஸ்லீம்ஸ் ஓட்டர்ஸ் வந்து அவங்க எல்லாருமே ஸ்விங் ஓட்டர்ஸ், ஸ்விங் ஆகும் முஸ்லீம்ஸ். ஆமாங்க, இதுல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2019 லோக்சபா எலெக்ஷன்ல பிஜேபி வந்து 7% முஸ்லீம் ஓட்டு ஸ்விங் ஆகி இவங்களுக்கு போட்டிருக்காங்க. வேற விதான் சபா போல்ல 3%, 2020 விதான் சபா 3% இவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி 2024 லோக்சபா எலெக்ஷன்ல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 34% பீப்புள் முஸ்லீம் ஓட்டர்ஸ் ஏஏபிலேருந்து moved to BJP and Congress. பிஜேபிக்கு ஒரு 12 பேர், காங்கிரஸ்க்கு 12%. 2024 எலெக்ஷன்ல 34% முஸ்லீம் ஓட் AAP கிரிப்லேருந்து மூவ் ஆயிட்டு பிஜேபிக்கு 12%, காங்கிரஸ்க்கு 21% வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி அப்பர் காஸ்ட், OBC, SC, ST இது எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஸ்விங் ஃபேக்டர்ஸ் இருக்கு. இந்த ஸ்விங் ஃபேக்டர்ஸை கணக்கில் எடுக்கும் பொழுது யாருக்கு இது ஃபேவரபிளா இருக்க போகுது, எந்த அளவுக்கு இந்த ஓட்டு between AAP and BJP swing ஆகும், that is very important. So நான் முன்னாடியே சொன்ன நம்ம இன்டர்வியூ போது என்ன சொன்னேன் அப்படின்னா, 2024 லோக்சபா எலெக்ஷன்ல பிஜேபி 7 பார்லிமெண்ட் சீட்டையும் ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி ஜெயிக்கும் பொழுது 70 அசம்பிளி சீட்ல 52 அசம்பிளி சீட்ல பிஜேபி அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அதை கணக்கில் எடுத்துக்கணும், ஸ்விங் ஓட்டர்ஸை கணக்கில் எடுக்கணும், due to anti incumbency and due to இவங்களுடைய பீப்புள், இவங்க கெஜ்ரிவால் அந்த குழு இவங்க மேல வெறுப்பு, லிக்வர் ஸ்கேம் அது இது ஊழல் அது இதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு கூத்தடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இன்னும் அவர் வந்து நிரபராதின்னு கோர்ட்டு சொல்லலை. அவர் நிரபராதின்னு சொல்ற வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, நீங்க சிஎம் ஆபீஸ்க்கு போக முடியாது, சிஎம் எந்த ஃபைலையும் ஃபைல் பண்ண கையெழுத்து போட முடியாது, இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டிருக்காங்க. அப்படியே நீங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சாலும் யாரு சிஎம் இருக்க போறீங்க? இவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க கெஜ்ரிவால் சிஎம், முடியுமா? சுப்ரீம் கோர்ட் இந்த இது கொடுத்துருக்காங்க. மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் அந்த ஆர்டரை ரிவ்யூ பண்ணால் ஒழிய நீங்க சிஎம் இருக்க முடியாது. அப்ப மக்கள் கிட்ட நீங்க தவறான ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க, தேர்தலில் ஜெயித்தா கெஜ்ரிவால் தான் சிஎம் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் நீங்க கணக்கில் இட்டு பார்க்கும்போது என்னுடைய மனசுல படுறது, என்னுடைய ஒப்பீனியன், பிஜேபி தான் இந்த தடவை எலெக்ஷன்ல 2024 அசம்பிளி எலெக்ஷன் டெல்லியில ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது. இதுல வந்து 70 சீட் இருக்கு. ஸோ சிம்பிள் மெஜாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 36 சீட் எடுக்கணும். 36 சீட் எடுத்தால் சிம்பிள் மெஜாரிட்டி. என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொன்னேன், 52 பார்லிமெண்ட் சீட் ஜெயிச்சு 52 அசம்பிளியில் அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்க டியூரிங் லோக்சபா Election 2024. அதை வச்சு பார்க்கறச்ச இன்னும் நான் கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்டே கொடுக்குறேன்னு 45 பிளஸ் பிஜேபி கண்டிப்பாக எடுப்பாங்க. நான் முதல்ல அந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் பற்றிலாம் வேற சேனல்ல பேசும்பொழுது என்டிஏ 170 பிளஸ் வரும் அப்படின்னு, ஆனால் 232 வந்தாங்க. நான் இப்போ மறுபடியும் கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட் கொடுக்குறேன், 45 பிளஸ் எடுத்து பிஜேபி தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். ஓகேவா? ஆனால் 45 மீறி 50 எடுக்கிறாங்களா 60 எடுக்கிறாங்களா தெரியாது. எடுத்தாங்கன்னா சந்தோஷம்தான். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் இதில் ஜெயிக்கும்.